எப்பா எப்பா இந்த வீடு தான், இங்கே நிறுத்திடுங்க.
ஆ சரிங்க, இறங்கிக்கோங்க.
பா எவ்வளோ?
முந்நூறு ரூபாய்.
அத்தி முந்நூறுவாயா? ஏய்யா பஸ் ஸ்டாண்டுலேருந்து இங்கே வரதுக்கு பத்து நிமிஷம் தான் ஆகுது, அதுக்கு முந்நூறுவாயா? இங்கே பாரு ஐம்பது ரூபா வாங்கிக்க.
ஏங்கா காலங்கத்துல ஓடி ஆடிட்டு இருக்கீங்க? இந்த நேரத்துல எல்லாம் வண்டியே வராதுங்கக்கா. நான் வந்ததே பெரிய விஷயம். முந்நூறு ரூபா கொடுங்க, அதுக்கெல்லாம் கம்மி பண்ண முடியாது.
முந்நூறுரூவா அதிகம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், என்ன முந்நூறுரூவா கம்மி பண்ண முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? எங்கள் ஊர்லலாம் முந்நூறுரூவான்னு சொன்னு வச்சுக்க, இந்த ஆட்டோவே ஓட்ட முடியாது.
ஏக்கா இங்க பாருங்க, இந்த மாதிரி திமிரு பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, இல்லைன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
சரிப்பா சரிப்பா இருங்க தாரேன்.
எதுக்குன்னு நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க? முந்நூறுவாலாம் கொடுக்காதீங்க, ஐம்பது ரூபா கொடுங்க போதும்.
மா கம்முன்னு இருமா. இந்தாங்க தம்பி.
சார், இந்த அக்காவெல்லாம் ஆட்டோல கூட்டிட்டு போகாதீங்க. பஸ் வச்சு இந்த அக்காவுக்குனே தனியா வச்சு கூட்டிட்டு போங்க. ரொம்ப காசு கம்மியா கேட்பாங்க. விற்கிற விலைவாசிக்கு பெட்ரோலுக்கு பார்த்தா ஐம்பது ரூபா கொடுக்குறேன், ஐம்பது ரூபா. இனிமே இந்த பக்கமாவது வந்துடாத, அப்படியே ஏத்தி விடுவேன்.
ஏற்றுவியா ஏற்றுவ, அப்படியே இந்த பக்கம் வந்துடாத, அப்படியே உடனே நான் நசுக்கி போடுவேன்னு சொல்லிட்டேன்.
சரிம்மா சரிம்மா, ஏன் கத்திக்கிட்டு இருக்க?
இன்னும் என்னண்ணே, அங்கேருந்து இங்கே வரதுக்கு பத்து நிமிஷம் கூட ஆகலை, ஒரு நிமிஷத்தில் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டான். முந்நூறுரூவா கேட்குறான் பார்த்தீங்களா? நான் நினைக்கிறேன் ஆளுக்கு நூறு நூறுரூவா போட்டிருப்பானோ.
அப்படிலாம் இல்லைம்மா, விலைவாசி ஏறி போச்சுமா. அதுவும் இல்லாமல் இது டவுன் ஏரியா இல்லை, இங்கிட்டெல்லாம் அப்படிதான்.
நீ போன தடவை வரும்போதே அப்படிதான் முந்நூறுரூவா வாங்கினாங்க. ஐயோ கொள்ள காசு அடிக்கிறானுங்களே. இந்த மாதிரி நம்ம ஒரு ஆட்டோ வச்சு ஓட்டினாலே போதுமே, இங்கிட்டு பணக்காரனா ஏறலாம் போலயே.
அவங்களும் சந்தில குந்தலன்னு பூந்து போகணும் இல்லைம்மா.
அதுக்குன்னு கொள்ள காசா வாங்குறது? இப்படியெல்லாம் ஆசைப்பட்டானுங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் ஒரே தான் போய் சேர வேண்டித்தான்.
சரி விடுங்கம்மா விடுங்கம்மா, வாங்க வீட்டுக்கு வந்தாச்சு போவோம்.
ஏங்க மாப்பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ ஃபோன் பண்ணுங்க, கீழே வரட்டும்.
தூங்கிட்டதும் இருப்பாங்க, மணியே ஆறாகி போச்சு.
ம் ம் சரிங்க. எந்த வீட்டில் நீ இருக்காங்க? மேலே தான் இருக்காங்க. நீ பரவாயில்லையே, வீடெல்லாம் நல்லா பெருசாக பார்த்துருக்க. அப்படி மகா வீட்டுக்காரு. ஐயாயிரத்தி ஐநூறுரூவா நீ சும்மாவா? நம்ம ஊர்லலாம் ஆயிரம் ரூபா இருந்தாலே போதும், ஒரு வாரத்தை ஓட்டி போடலாம். இங்கெல்லாம் ஆயிரம் ரூபாலாம் பத்தாது போலயே, இதுக்கே கொள்ள காசு சம்பாதிக்கணும் போல இருக்குது. போங்க நீ மேலே தான். என்னடா இது, அம்புட்டு பெரிய வீடு வாடகைக்கு பார்த்துருக்காங்க நீங்கள். இவங்க ரெண்டு பேரும் என்ன இப்படி வெளியே படுத்திருக்காங்க வீட்டை பூட்டி போட்டு? அதானே. மகாமா மகாமா மகா என்னம்மா இங்கே பாருமா மகா எந்திரி. மகா என்ன அம்மா குரல் கேட்குது? மகா அம்மா அப்பா அத்தை என்னம்மா வாரோன்னு மாப்பிள்ள சொல்லலையா? இல்லம்மா நீங்களும் வரீங்கன்னு இவர் சொல்லவே இல்லை என்கிட்ட. மடி மகா நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கீங்க. மாமா நல்லா இருக்காரா? கௌசி? ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. கௌசியும் அவங்க புருஷன் வீட்டில் விட்டுப்புட்டு தான் வரோம். அப்படியா? அப்பா அப்போ நேற்று நீங்கள் தான் அவருக்கு ஃபோன் பண்ணி வரேன்னு சொன்னீங்களா?
ஆமா மாப்பிள்ளை சொல்லியா?
இவர் எதுவுமே சொல்லலை. மாமா மாமான்னு பேசிட்டு இருந்தாரு. எந்த மாமா எந்த மாமான்னு கேட்டால் வரும்போது பார்த்துக்கன்னாரு. நீங்கள் வரீங்கன்னு இவர் என்கிட்ட சொல்லவே இல்லைப்பா.
சரி சரிம்மா.
என்னம்மா வீட்டை பூட்டி பூட்டி இங்கே வெளியே படுத்திருக்கீங்க? இல்லைம்மா, நாங்களும் ஊருக்கு போயிட்டு இன்றைக்கி தான் வந்தோம். வந்து பார்த்தா கரண்ட்டே இல்லை வீட்டில். சரி என்ன பண்ணுறது, வேற புழுக்கமாக இருக்குது வேற. அதான் சரி இங்கே படுத்துறோம்னு சொல்லி இங்கே போட்டிக்கோலே படுத்துட்டோம். எவ்வளோ பெரிய வீடை கட்டி விட்ருக்காங்க, ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை வாங்குறாங்க, கரண்ட் இல்லையா என்னன்னு தெரியலைங்க அத்தை. கரண்ட் இல்லை. கீழே போய் கேட்கலான்னு பார்த்தா ஹவுஸ் ஓனர் தூங்கிட்டு இருக்காங்க.
வர வழியிலலாம் பார்த்தனே, எல்லா இடத்துலையும் கரண்ட் இருந்துச்சு.
அதான் கரண்ட் இருக்குது, கீழே எல்லார் வீட்லேயும் கரண்ட் இருக்குது, மேலே தான் கரண்ட் இல்லை. ஒருவேளை ஃபியூஸ் கீது போயிடுச்சா என்னவோ. அதான் சரி காலையில் பார்த்துக்கலான்னு இங்கேயே படுத்துட்டோம். ஓ சரிம்மா. என்னங்க எந்திரிங்க, அப்பா அம்மாலாம் வந்துட்டாங்க, எந்திரிங்க. ஏங்க மாப்பிள்ளைய எதுக்குமா எழுப்பிக்கிட்டு இருக்க? பாவம் அந்த தம்பியே காலையில் வேலைக்கு போகணும், அதெல்லாம் அப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம். இந்த மணி ஆகி போச்சு இல்லை, நாங்கள் தான் உள்ளே போய் உக்காந்துருக்கோம். அவர் இங்கேயே தூங்கட்டும். வாங்க எல்லாம் உள்ளே வாங்க, காப்பி வைக்கிறேன் குடிப்பீங்க. ஆ சரிம்மா, வாங்க நீ உள்ளே வாங்க.
சரிம்மா, நீ எல்லாத்தையும் உள்ளே கூட்டிட்டு போ, நான் தான் பால் வாங்கிட்டு வந்துடுறேன்.
எங்கப்பா காசு தரேன்.
அட நான் போய் வாங்கிட்டு வரேம்மா, நீ கம்முன்னு இருமா.
வா, உங்ககிட்ட காசு இருக்குமான்னு தெரியல, என்கிட்ட காசு இருக்கு தரேன்ப்பா.
அட நான் வாங்கிட்டு வரேம்மா, நீ இருமா.
சரி அத்தை அம்மா வாங்க.
இவங்க வீட்ல எல்லாம் கரண்ட் இருக்குது, என்னன்னு தெரியலையே. பால் வாங்கிட்டு மட்டன் எதுவும் வாங்கிட்டு வருவோம்.
நேற்று வேற போலீஸாக அடித்து தர தர தரன்னு இழுத்துட்டு போணுச்சு. எல்லாரும் நேற்று சாயங்காலமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியல. சரி கௌசிக்கிட்ட போய் கேட்போம் என்னாச்சுன்னு.
ஐயோ அம்மா, அந்த போலீஸு குந்தாணி என்ன அடி அடிச்சு போட்டா. அம்மா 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 அம்மா, முதுகே நிமிர முடியாத அளவுக்கு ஆக்கி போட்டாளே, கையை காலை முறிச்சு போட்டாளே. ஐயோ
ஏம்மா நீ வேறம்மா, எனக்கு இங்க பெண்டு நிக்கிறதும்மா. அம்மம்மா, நீ என்னைய சின்ன வயசுல இருந்து ஒரு அடி அடிச்சதில்ல, அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு அந்த போலீஸ்காரி அடிச்சு விட்டாமா.
அவன் கையில கட்ட முளைக்க படுபாவி பாதகத்தி என்ன போல பொழந்து போட்டா. அவளாம் ஒரு காலமும் நல்லா இருக்க மாட்டா. வயசானவனை கூட பார்க்காம என்ன ஆடி அடிச்சு போட்டா. அம்மா.
அவளா மனுஷியா? ஒரு ஆணை போய் எப்படி கை நீட்டி அடிக்கிறா? எனக்கு வந்த கோபத்துக்கு அவளை இழுத்து பிடிச்சி அடிச்சிருப்பேன். என்ன பண்றது, ஒன்றும் பண்ண முடியலையே. அம்மா ஐயோ,
ஏண்டா இதுக்கெல்லாம் காரணமே அந்த நெட்ட படம் தான்டா. அவளை ஒரே இதை முறிச்சு விடணும்டா. அவ எந்திரிச்சு நிக்க கூடாதுடா. ஐயோ
அவளை முறிக்கிறது நிற்கிறதுலாம் இருக்கட்டுமா, முதல்ல நம்மளால எந்திரிச்சு நிக்க முடியுமானே தெரியலையேம்மா. ஐயோ விண்ணு விண்ணு விண்ணுன்னு வலிக்குதுமா. அம்மா.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது சரியாக தான் இருக்கு. என்ன ஆட்டம்! வீட்டுக்கு வந்த மருமவளை ஒரு நாள் நிம்மதியாக இருக்க விடலை. உங்களால் நான் அங்கே போய் எம்பிட்டு கஷ்டப்பட்டேன். மொத்தமாக சேர்த்து குத்து குத்துன்னு குத்தி எடுத்துட்டாங்க. அத்தை என்னங்க?
என்னடி அத்தை சொத்தை? ஏற்கனவே உன் மூஞ்சி மொகரக்கட்டையில் என்னைக்கு வீட்டுக்கு கால் எடுத்து வச்சியோ அன்னையிலேருந்து எங்கள் பொழப்பு இப்படித்தான் இருக்குது. ஒழுங்கு மரியாதையே போயிரு. அத்தை சொத்தை போட்டுக்கிட்டு இருக்கிறா.
போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடி வெளுத்து போட்டாங்க உங்களை. மனசெல்லாம் கஷ்டமா இருக்கத்த. சுடுதண்ணி கொண்டு வந்திருக்கேன் ஒத்தரை வைக்கிறதுக்கு. தயவு செஞ்சு இதை வச்சுக்கோங்க அத்தை.
ஏண்டி நல்லா இருந்தவங்கள இப்படி படுத்து படுக்கையாக்கி உடம்பு முழுக்கிற ரத்தம் கட்டுற அளவுக்கு கண்ணி போய் வைக்கிறதுக்கு காரணமே நீ தான். இப்போ அந்த இடத்துக்கு நீயே ஒத்தர வைக்கிறியா? இதுக்கு தான் பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதையா? அடி வெளுத்து போடுவேன், ஒழுங்கா ஓடி போயிரு.
மனசெல்லாம் வேதனையா இருக்குத்த உங்களை இப்படி பார்க்கறதுக்கு.
உனக்கு வேதனையா இருக்கா இல்ல குதூகலத்துல கொந்தளிக்கிறியான்னு எனக்கு தெரியும்டி. உன் நடிப்பெல்லாம் வேற யாராவது நம்புவாங்க, நான் நம்ப மாட்டேன்.
என்னத்தை இப்படி பேசுறீங்க? இந்த சுடுதண்ணி கொண்டு வந்திருக்கேன், இது ஒத்தரை வச்சிங்கன்னா நல்லாயிரும்.
ஏண்டி உன் கையில இனிமே பச்சை தண்ணி வாங்கி குடிக்க மாட்டேன்டி. அங்க போலீஸ் உன் புருஷனையும் உன் மாமியாரையும் அந்த பொல பொழக்கிறா, நீ வாயை பொழந்துக்கிட்டு நிக்கிற. உன் நடிப்பெல்லாம் நம்பி நம்பி நான் ஒன்னும் ஏமாற மாட்டேன்டி, ஓடி போயிரு.
என்னங்க நீங்களாவது வச்சுக்கோங்க, உடம்பெல்லாம் கண்ணி போய் கிடக்கு.
கேரடி, ஒழுங்கா ஓடிரு. புருஷனையும் பொன் மாமியாரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்து நார் அடிச்சுவிட்டு இப்ப நல்லவமே நடிக்கிறியா? வெளியே போயிரு, இல்லைன்னு என்ன நடக்குன்னு தெரியாது.
எனக்கு என்ன வேணாலும் நடந்து போட்டுங்க, உங்களுக்கு எதுவும் நடக்கக்கூடாதுன்னு தான் எந்திரிங்கன்னு சொல்கிறேன், இதை வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். ஆனால் கேட்க மாட்டேங்கிறீங்களே.
ஏடி ஒழுங்கா ஓடி போயிருடி, வர்ற ஆட்டத்துக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
இங்கே வச்சுட்டு போகிறேன், நீங்களாவது ஒத்தரை வச்சுக்கோங்க.
போய் தொலை போ,
மருமவளை குறை சொல்லிக்கிட்டு மருமவ குடும்பத்தை கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கிற மாமியாருக்கும் புருஷனுக்கும் இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை உள்ளே இழுத்து போட்டு சும்மா சாத்து சாத்துன்னு சாத்துனாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வாய் கொழுப்பு குறைஞ்சிரும். இங்கே வச்சிருக்கேன், எடுத்து ஒத்தரை வச்சுக்கோங்க.
போய் தொலைடி போடி.
கௌசி கௌசி கௌசி, வா மஞ்சுளா வா. என்னடி நேற்று உன் புருஷனையும் உன் மாமியாரையும் போலீஸ் இழுத்துட்டு போணுச்சே, என்ன ஆச்சு? என்ன ஆகணும், எனக்கு பண்ண பாட்டுக்கு அங்கே நல்லா வச்சு கும்மு கும்முன்னு கும்மி எடுத்துட்டாங்க. ஆத்தி அந்த அளவுக்கு ஆகிப்போச்சா? ஆமாண்டி, அந்த போலீஸ்கார அம்மா ரொம்ப நல்லவங்க, அதனால தான் வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தி மறுபடியும் அனுப்பி விட்டாங்க. நான் தாண்டி போலீஸ் அம்மா வந்து கேட்டாங்க, இந்த கொடுமை எப்படி என்ன ஏதுன்னு. உன்னை படுத்தின கொடுமையெல்லாம் சொன்னேன். சொல்லிவிட்டு எனக்கு வேற பயமாகி போச்சு. சாட்சிக்கு உன்னையும் கூப்பிடுவேன்னு வேற சொல்லிவிட்டாங்களா. ஐயோய்யோ வாய் இருக்கிறது முடியாமல் வேற சொல்லிவிட்டோமே, இது தெரிஞ்சதுன்னா என் வீட்டில் மாமியார்காரி ஆட்டம் கட்டுவாளே அப்படின்னு பயமாகி போச்சு. நான் போலீஸ்கிட்ட சொல்லிட்டு உள்ளே கொலை நடுங்கி போய் கிடந்தேன். போலீஸ் அவங்கள தர தரன்னு வண்டியில் ஏற்றினோனையும் நம்மளையும் சேர்த்து ஏற்றிட்டு போயிடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு உள்ளேயே அது கதவை பிடிக்கிட்டு ஜன்னல் வழியாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் தான் வெளியவே வந்தேன். என்னை கூப்பிடலன்னு தான் எனக்கு உசுரே வந்துச்சு. அப்போ நீ தான் இதுக்கெல்லாம் காரணமா?
ஆமாண்டி, நீ இது சொல்லிவிடாத. என்ன ஆச்சு? என்ன ஆகணும், நல்லா அடி வெளுத்தாங்க. ம மருமவளை இப்படியெல்லாம் பேசுவீங்களா வைப்பீங்களான்னு சொல்லி. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி நீ தான் போய் வாழணுமா அப்படி இப்படின்னாங்க. கொஞ்சம் அனுசரித்து போகணுன்னாங்க. அப்புறம்ட்டு வந்துட்டேன். ஓ சரி சரி. அப்புறம் இன்னொருத்தைய கூட பொண்ணு பார்த்தேன், நிச்சயம் பண்ணேன், மோதிரம் போட்டேன் அப்படி இப்படின்ட்டு இருந்தாங்களே, அதே என்ன கூத்து, அது என்ன ஆச்சு? அதுக்கு தான் சொன்னாங்க, அந்த காலத்துல எல்லாம் பொண்டாட்டி இறந்தாதான் புருஷன் அடுத்த நாளே புது மாப்பிள்ளைனாங்க. இப்போல்லாம் பொண்டாட்டி இருக்கும்போதே புது மாப்பிள்ளையா அப்படின்னு வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க. எத்தனை நாள் நான் உங்க கூட வாழணும்னு எல்லாத்தையும் அனுசரிச்சுட்டு தானே வந்தேன். இந்த மாதிரி இவங்க அனுசரித்து என் வீட்டுக்கு வருவாங்களா? வந்தாலும் சண்டையோட தான் வருவாங்க. அதனால தான் வச்சு கும்மு கும்முன்னு கும்முனாங்க. கும்மட்டுன்னு நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அதுங்க எங்கே உள்ளே படுத்து கிடக்குங்க. ஒத்தரம் வைக்கணும்னு ச சுடுதண்ணி காய வச்சு கொடுத்தேன். எங்களுக்கு வேண்டாம் நோண்டான்னாங்க. என்னமோ பண்ணி தொலைங்கன்னு சொல்லி வச்சுட்டு வந்துட்டேன். சரி சரி, இனிமேலாவது வாயங்கையும் வச்சுட்டு அனுசரித்து நடந்துக்க. ம் ம்.
விழுப்புரத்துல எல்லாம் சரியான மழையாமா, ஏதோ தூத்தல் தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
மதுரையில் மழை பாருங்கங்க, வந்து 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 இந்த கந்தரகோலம் பண்ணிக்கிட்டு இருக்குது. மனுஷன் வாழ்றதா என்னன்னே தெரியல போங்க.
ம்
பையனும் மருமகனும் போயிருக்காங்க, அங்கே மழையா என்னன்னு தெரியல. போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்தா கூட பரவாயில்ல தான்.
ஆமா, இந்த மாசம் வேற கல்யாண கடன் வேற கட்டணும்ல, அதனால போய் தான் வரணும். சம்பளம் வாங்கியிருப்பான்.
ஆ ஆ ஆமாங்க,
சரி, அப்ப நான் இன்னைக்கு மதியானத்துல கிளம்பி போயிட்டு வாரேன்.
நானும் வரவா? ரெண்டு பேரும் போயிட்டு வருவோமா?
ஆமா, நீ அங்க வந்துட்டேன்னா அப்புறம் இந்த பொழப்புல யார் பாக்குறது? அங்க எலியெல்லாம் வேற பயிரை மேய்ஞ்சு தள்ளிக்கிட்டு இருக்குது. எலி வலைய கட்டி விட்டு போவோம். நான் போயிட்டு வரேன், நீ இருந்து பாத்துக்க. தண்ணி மட்டும் நேர நேரத்துக்கு விட்டுக்க.
அதானே, நான் இந்த ஊரை விட்டு எங்கிட்டும் போகக்கூடாது, இங்கேயே வேலை செஞ்சு சாவணும்.
இப்ப என்ன போயிட்டு வராத மாதிரி பேசிட்டு இருக்க? போயிட்டு தானே வந்தேன் பால் காய்ச்சும் போது. இப்ப என்ன உனக்கு வலிக்குது?
ஆமாம், நீங்கள் பாட்டுக்கு போயிடுவீங்க. உங்கள் ஆத்தாவுக்கும் எனக்கும் அப்புறம் ஏழாம் பொருத்தமாக தான் இருக்குது. வாயை திறந்தாலே சாப விட்டுக்கிட்டு அழிச்சிக்கிட்டு இருக்குது.
இங்க பாரு, நானும் போய் இருந்துட்டு வர போறேன். காசு கொடுத்தோடனே வாங்கிட்டு வந்து கடன் அடைக்கணும். கம்முன்னு வீட்டோட இரு.
ம் எனக்கு என்னைக்கு விடியாது, இதே கதி, இங்கேயே இருந்து சாவணும்னு.
ம் ம் எப்ப பார்த்தாலும் இதே பஞ்சாங்கம் தான் உனக்கு. அங்க பெரிய வீட்டுல வேற அனுப்பியிருக்கோம். அங்க எதுவும் பிரச்சனை வம்புன்னா புள்ள இங்கதான் வருவா. அதை என்ன ஏதுன்னு பார்க்கணும் வைக்கணும்னு ஏகப்பட்ட ஜோலி கிடக்குது. இப்பதான் நீ அங்க வரேன் இங்க வரேன்னு சொல்லு.
இவங்க மட்டும் எங்கே வேணாலும் போகலாம், நம்ம எங்கிட்டும் போகக்கூடாது. இந்த திண்டுக்கல் ஜில்லாவை தாண்டி வேற எந்த இடத்துக்கும் போக முடியாது.
வந்து சோத்த பொங்கு சாப்பிட்டுவிட்டு நான் கிளம்புறேன்.
ம் ம்.